வணக்கம். ஞாயிறு விடுமுறை தினம் என்பதால் அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்த பக்தர்கள் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்யும் பக்தர்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் ஞாயிறு விடுமுறை என்பதாலும் அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய அதிகாலை முதல் பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவிலில் குவிந்தார்கள். வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் கோவிலில் தரிசனம் செய்ய குவிந்தனர். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றார்கள். முன்னதாக இன்று அதிகாலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் நடை திறக்கப்பட்டு உண்ணாமுலையம்மன் உடனுறை அண்ணாமலையார் மற்றும் பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகளும் நடைபெற்றது.
ஐந்தான முகமெதிரில் அருள் பொழியுதே, அனலான மலை காண மனம் குளிருதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான்.